இறைமுறை சொல்கிறது இல்லாமன் தாபவ ஆமனவா ஆமில சாலிஹன் யார் இவனிடத்திலே பாவ் மன்னிப்பை கேட்டு இறைவனை நம்பிக்கை கொண்டு நல்ல பாதையில் தன்னை ஆக்கிக் கொண்டு நல்ல செயல்பாடுகளை செய்ய ஆரம்பித்து விட்டாரோ அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் இறைவன் நன்மைகளாக மாற்றிவிட்டான் அவ்வளவுதான் அவன் செய்த பாவங்களுடைய சுவடே அவன் வாழ்வில் கிடையாது பாவ மன்னிப்பை கேட்டு இறைவா என் பாவத்தை மன்னித்து விடு இப்படி அநீதம் செய்திருக்கிறேன் இப்படி குற்றம் செய்திருக்கிறேன் இழிவடையக்கூடிய பாவங்களை கூட சுமந்திருக்கிறேன் மனிதன் பலகீனமானவன் என்னை மன்னித்து இறைவன் இறைவனிடத்திலே வந்தால் இறைவன் முதலில் இவனை அழைத்து அரவணைத்துக் கொண்டு அந்த பாவத்தை முதலிலே மறைக்கிறான் அதற்கு பிறகு இறைவன் மன்னிக்கிறான் அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவத்தை அவனுடைய வாழ்வில் இருந்து நீக்குகிறான் அதற்கு பிறகு இறைவன் அந்த பாவங்களை நன்மைகளாக ஆக்கி அவனை நல்லவர்களுடைய பாதையில் இறைவன் தேர்ந்தெடுத்ததற்கு பிறகு ஒருபோதும் இறைவன் அந்த பாவத்தை குறிக்க மாட்டான் அவன் இந்த உலகத்தில் இருந்தாலோ அல்லது மறுமையில் எழுப்பப்பட்டாலோ பாவம் மன்னிப்பு கேட்கப்பட்ட பாவம் ஒரு காலம் இறைவனிடத்திலிருந்து கேள்வியாக வராது